UGC அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி சறுக்கலுக்கு மேல சறுக்களை சந்திச்சிட்டு இருக்காருங்க. இதை ஒட்டி உட்கட்சிக்குள்ளாரையும் எக்கச்சக்கமான மனக்குமுறல்களை பலரும் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல இதுதான் தருணம் அப்படின்னு கட்சியை கைப்பற்றக்கூடிய அந்த கனவோடு களத்துல 3 பேர் இறங்கியிருக்காங்க. குறிப்பாக என்னுடைய ரீஎன்ட்ரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் VK SASIKALA கட்சியை வந்து இணைக்கணும் அப்படிங்கிற ரீதியில, இன்னொரு பக்கம் சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிற ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவுடைய தொண்டர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது அப்படின்னு இன்னொரு பக்கம் TTV Dinakaran அப்படின்னு 3 பேருமே எடப்பாடிய சுத்து போடவும் தொடங்கியிருக்காங்க. அவங்களுடைய திட்டங்கள் என்ன, அவங்களுடைய டீமுக்குள்ளார நடந்துட்டு இருக்கிறது என்ன, இன்னொரு பக்கம் எடப்பாடி இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறாரு, இவங்க போட்டு கொண்டு இருக்கிற திட்டங்கள் வியோகங்கள் என்ன அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே விரிவாக நம்முடைய ஜூவி இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் ந. பொன்குமரகுருபன் எழுதியிருக்காரு. நம்முடைய சீனிவாசலு அவரு படங்கள் எடுத்திருக்காரு. இதனுடைய காணொலி வடிவம் தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இரட்டை இலையை வைத்துக்கொண்டு எடப்பாடியால் ஜெயிக்க முடியவில்லை, பன்னீர் பிளான் இதுதான். ராமநாதபுரம் தொகுதியில பலாப்பழ சின்னத்துல போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அங்கு இரண்டாவது இடத்தையும் பிடிச்சாரு. திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சது. அதே நேரத்துல அதிமுகவுடைய வேட்பாளரான திரு ஜெயபெருமாள் அங்க மூன்றாவது இடத்தை பிடிச்சு டெபாசிட்டையும் இழந்தாருங்க. இதைத்தான் தமிழ்நாடு முழுக்கவே பரப்புரையாக செய்ய திட்டமிட்டிருக்காங்க OPS அவர்களுடைய டீம்ங்க. இது சம்பந்தமாக நம்ம கிட்ட பேசின OPS அவருடைய டீம்ல இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள், தென் மாவட்டத்துல மட்டுமே அதிமுக இந்த முறை 5 தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்குங்க. வரலாறு காணாத வகையில படுதோல்வியை சந்திச்சிருக்கு அதிமுக. எல்லாமே பழனிசாமி அவரு தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகுதான் இவ்வளவு தோல்விகள், இவ்வளவு பெரிய அவமானத்தை சந்திச்சதும் இந்த முறை தாங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த நேரத்துல அப்ப நாங்களும் வந்து களத்துல இருந்தோம். பாஜக மூலமாக அவங்கள வந்துட்டு வாபஸ் வாங்க சொல்லுங்க அப்படின்னு பெரிய அழுத்தங்கள்லாம் கொடுத்தாங்க. அட்லாஸ்ட் நாங்க வந்து போட்டியில இருந்து விலகிட்டோம். சரி அங்கிருந்து சொன்னாங்களே அப்படிங்கிற அடிப்படையில. ஆனா அதுலயும் படுதோல்வியை சந்திச்சாங்க அதிமுக. இப்ப பாஜகவை கழற்றி விட்டு விட்டு தனித்து 35 தொகுதிகளை போட்டியிட்டது அதிமுக. என்னானது? படுதோல்வியை சந்தித்தது அதிமுக. எங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் மோசமான தோல்வியை சந்திச்சிருவோமோ, அதுக்கப்புறம் 11 தோல்வி பழனிசாமி அப்படின்னு எல்லோரும் வச்சு செஞ்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துதான் அந்த தேர்தலில் போட்டியிடாமலும் விலகி இருக்காரு பழனிசாமி.
அதாவது இரட்டை இலை சின்னத்தை வைத்து கொண்டு பழனிசாமியால வெற்றி பெற முடியலைங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? தலைமைத்துவத்துக்கு தகுதி இல்லாதவரா இருக்காரு பழனிசாமி அப்படின்னு போட்டு தாக்கி பேசுறாங்க பன்னீர் டீம்ல இருக்கக்கூடிய சீனியர் நிர்வாகிகள். பண்ருட்டியார் தலைமையில் பண்ருட்டியாரின் ஆலோசனைகள், பதறும் பன்னீர் டீம். பழனிசாமி தலைமையில அதிமுக மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்னு பொதுமக்கள் கிட்டையும் அதிமுகவுடைய தொண்டர்கள்ட்டையும் கொண்டு போகவும் திட்டமிட்டிருக்காரு OPS. அதை ஒட்டி அதிமுக இணைய வேண்டிய ஒரு நேரம் இது, எல்லோரும் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் இனி வெற்றியை பெற முடியும் அப்படின்னு அந்த பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க. இதை மையமிட்டு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்யவும் திட்டமிட்டிருக்காரு OPS. அதே நேரத்துல தங்களுடைய டீமுக்குள்ளாரையும் சில குமுறல்களும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு, பதற்றமும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இது சம்பந்தமாக அவருடைய டீம்ல இருக்கக்கூடிய சில இளம் நிர்வாகிகள் பழனிசாமியுடைய சறுக்கல்கள் எங்களுடைய அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவுக்கு மிகப்பெரிய அளவுல நம்பிக்கை கொடுத்திருக்கு. அதை ஒட்டி தான் எங்களுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தையும் தொடங்கவும் இருக்கிறோம். ஆனாலும் கூட அமைப்பு ரீதியாக நாங்கள் பலம் இல்லாம இருக்கிறது. இன்னொரு பக்கம் திரு JCD Prabhakar, திரு பெங்களூரு புகழேந்தி, திரு கூப்பா கிருஷ்ணன் உள்ளிட்ட பலருமே அமைப்பை விட்டு பிச்சுக்கிட்டு போனது எல்லாமே உரிமை மீட்பு குழுவை மீட்கவே தனியா ஒரு மீட்பு குழுவை போட வேண்டிய ஒரு நெருக்கடிக்கும் ஆளாகி இருக்கும். அந்த அளவுக்கு வீக்கா இருக்கு எங்களுடைய டீம். இந்த நிலையில சீனியரான முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்துட்டு சில பல ஆலோசனைகளையும் கொடுத்துட்டு இருக்காரு எங்களுடைய ஐயா கிட்ட, பெரியவர்கிட்ட. அதுதான் எங்களுக்கு கூடுதல் பதற்றத்தையும் கொடுத்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவர் கை வச்ச பர்னிச்சர்கள் எல்லாமே சுக்கு நூறா உடஞ்சிருக்குங்க. அவர் பயணித்த சுமார் அரை டஜன் கட்சிகள்ல பார்த்தோம்னா எதுலையும் அவர் வந்து உருப்படியாக இருந்ததில்லை. அவர் சொன்ன ஆலோசனைகளும் எதுவுமே உருப்படியான நிரந்தரமான சக்சஸை கொடுத்ததே இல்லை. அதுதான் எங்களுக்கு பகீர்னு இருக்கு. இப்ப எங்களுக்கும் நிறைய ஆலோசனை கொடுக்குறேன்னு சொல்லி ஏற்கனவே கொடுத்ததே ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இப்ப புதிதாக கொடுக்கறதும் எங்க படுகுழியில தள்ளிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருந்துகிட்டு இருக்குங்க. மற்றபடி களத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சாதகமாக மாறி இருக்கு. அடுத்த தேர்தலிலும் நாங்கள் வந்துட்டு பாஜக கூட்டணி அப்படின்லாம் எங்களுடைய பெரியவர் அறிவிச்சிருக்காரு. டெல்லியிலிருந்து எங்களுக்கு பாசிட்டிவான சிக்னல் கிடைச்ச உடனே அதுக்கப்புறம் இங்க காட்சிகள் மாறிடும். விரைவிலேயே ஒருங்கிணைப்பாளர் OPS அப்படிங்கிறது அழுத்தம் திருத்தமாக பதிவாகும் அப்படின்னு உறுதியாக அடிச்சு பேசுறாங்க அவரோடு இருக்கக்கூடிய சில இளம் நிர்வாகிகள். ரீஎன்ட்ரி கொடுத்து விட்டேன் சசிகலாவின் சபதம். இது VKS வேகமா இல்லை காலம் தாழ்த்திய முடிவா? கட்சியை மீட்டெடுத்தே தீருவேன் அப்படின்னு ஒரு பக்கம் OPS பெரும் முயற்சி எடுத்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இதுதான் தன்னுடைய ரீஎன்ட்ரிக்கு சரியான நேரம் அப்படின்னு களத்துல இறங்கியிருக்காங்க திருமதி VK SASIKALA. நாடாளுமன்றத்துல தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்திச்ச பிறகு ஜெயலலிதா இல்லம் உங்களை அன்போடு வரவேற்கிறது, அனைவரும் வாருங்கள் அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா பெரிதாக அதிமுக தொண்டர்கள் யாருமே வரல. சரி என்னப்பா இப்படி ஆகிடுச்சு, இருந்தாலும் நம்ம மனம் தளரக்கூடாது, நமக்கான நேரமாச்சே இது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அஸ்திரத்தை ஏவுனாங்க. கடந்த ஜூன் 16ஆம் தேதி காலை 10 மணி அளவுல அதிமுக தொண்டர்களை SASIKALA அவர்கள் சந்திக்க போகிறார் அப்படின்னு ஒரு தகவலை தட்டி விட்டாங்க. காலையில அப்படின்னு சொன்னாங்க, மதியம் ஆச்சு, அதுக்கப்புறம் மதியம் 3 மணியை கடந்து பயணிச்சது. ஆனாலும் 200 பேருக்கு மேல கூட திரள கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனா, ஏங்க டீ காப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தாகம் தீக்கிறதுக்கு தண்ணியாவது வச்சிருக்கணும்ல, அது கூட இல்லைங்களே அப்படின்னு வந்திருந்த ஒரு சிலரும் புலம்பிக் கொண்டுதான் போனாங்க. சரிப்பா, இதுக்கு மேலேயே நம்ம விட்டுட்டோம்னா ஒரு சிலரும் புறப்பட்டு போய்விடுவார்கள் அப்படின்னு உடனடியாக வெளியில வந்த VK SASIKALA mic பிடித்து, அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் நான் ஓய மாட்டேன், என்னுடைய ரீ என்ட்ரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எதிர்கட்சி தலைவராக பழனிசாமி செயல்படவில்லை என்றால் நானே செயல்படுவேன், திமுக எனக்கு பதில் கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு அப்படியே முழங்கினாங்க. திரண்டிருந்த சிலரும் வந்துட்டு ஆகா சூப்பர் அப்படின்னு கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. இந்த நிலையில தான் பாஜக சம்பந்தமாக கேள்வி வர என்ன சொல்றதுனே தெரியாம இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசி அப்படியே அந்த சைடு அப்படியே ரூட் போட்டு பயணிச்சு அப்புறம் மறுபடியும் you turn போட்டு திமுகவை விமர்சிக்கும் விதமாக பேச்சை முடிக்க சுத்தி இருந்தவங்களும் சூப்பர் அம்மா சூப்பரா பேசிட்டாங்க அப்படின்னு கை தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. அப்படியே இவங்க முகத்திலும் எக்கச்சக்க புன்னகை. ஆனா கட்சியை மீட்க இந்த ஒரு சிலருடைய ஆரவாரமோ ஒரு சில பிரஸ் மீட் மட்டுமே போதுமா? இதைத்தான் காலம் தாழ்ந்து எடுத்த ஒரு முடிவு அப்படின்னும் அவங்களுக்கு நெருக்கமானவர்களே சிலர் விமர்சிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா SASIKALA அவர்களோடு பயணிக்கக்கூடிய அதிமுகவுடைய சில முக்கியமான முன்னாள் நிர்வாகிகள் அவங்க நம்ம கிட்ட பேசுறப்ப, பெங்களூரு சிறையிலிருந்து வெளியில வந்த உடனே என்னுடைய ரீஎன்ட்ரி தொடங்கிடுச்சு, இதுதாங்க சரியான தருணம் அப்படின்னு இறங்கி அடிச்சிருந்தா SASIKALA அவர்கள் வந்துட்டு இங்க சென்னை வரத்துக்குள்ளார எடப்பாடி அவர் கூட இருந்த பாதிக்கு மேற்பட்டவங்க, ஏன் முக்காவாசி பேர் இங்க இந்த பக்கம் வந்து சேர்ந்திருப்பாங்க. ஆனா அப்ப அப்படி செய்யாம சொதப்பிட்டாங்க. பெரிய பெரிய புரட்சிலாம் செய்வாங்கன்னு நினைச்சா ரொம்பவே சாந்தமா அப்படியே பயணிச்சாங்க. சரி அதான் பரவாயில்ல, 2021 சட்டமன்ற தேர்தல்லையாவது தீயா வளம் வருவாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் டெல்லி பாஜக அவங்க கொடுத்த அழுத்தத்துக்கு பணிந்து நான் அரசியலிலிருந்து ஒதுங்கி விட்டேன் அப்படின்னு பேசிட்டு அப்படியே முடங்கிட்டாங்க. இப்ப பழனிசாமிக்கு அனுசரணையாக டெல்லி பாஜக இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்ப இறங்கி அடிச்சு ஆடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க அவங்களோடு பயணிக்கக்கூடிய சில முன்னாள் நிர்வாகிகள். தொடர்ந்து சில விஷயங்களையும் பதிவு செய்யறாங்க. சசிகலாவுக்கு கை கொடுக்குமா டெல்லி? பாஜகவோட அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டதால 2026க்குள்ளார எடப்பாடிய டெல்லி பாஜக ஒரு வழி பண்ணிடும். ஸோ இந்த வெற்றிடத்தை நாம வந்து நிரப்பிடலாம் அப்படிங்கிறதா SASIKALA அவர்களுடைய திட்டமா இருக்குங்க. இதற்காகவே டெல்லியில இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்களோடு தன்னுடைய சோர்சஸ் மூலமாக, தனக்காக பேசக்கூடிய சில முக்கியமானவர்கள் மூலமாக சில பேச்சுவார்த்தையும் மறைமுக பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லா பக்கமும் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டயும் தொடர்ந்து சசிகலா அவர்களுடைய டீமை சார்ந்தவர்கள் ஒரு சீக்ரெட் டீம் வந்துட்டு போய் பேசிக்கிட்டே இருக்காங்க. சின்னம்மா வராங்க, நீங்க மறுபடியும் வந்துருங்க வந்துருங்க, நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரே பல்லவியை வந்துட்டு பதிவு செய்தபடியே இருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழ்நாடு முழுக்கவே டூர் போகவும் திட்டமிட்டு இருக்காங்க. இந்த டூர் ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணவே அதெல்லாம் ஒருங்கிணைக்கவே முன்னாள் எம்எல்ஏவான திரு நரசிம்மன் அவர்கிட்டயும் பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் கொடநாடு வழக்கை ஏன் திமுக அரசாங்கம் விசாரிக்கவில்லை அப்படின்னு தொடர்ந்து அது சம்பந்தமாக கேள்வியை எழுப்பி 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 மக்கள்கிட்ட பதிவு செய்து பதிவு செய்து மக்கள் மறந்துடாதபடி இந்த கொடநாடு விவகாரத்தை லைம்லைட்லேயே வைத்திருப்பது. இதன் மூலமா தொண்டர்கள் மறந்து போயிருக்கிற கொடநாடு கொலை கொள்ளை அந்த வழக்கை எடப்பாடிக்கு எதிராக திருப்பி விட்டு அவர்களுடைய அதிருப்தியை எடப்பாடி சம்பாதிக்கிற நேரத்துல அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம அந்த இடத்துல நங்கூரம் பாய்ச்சி உக்காந்துடலாம், அதிமுகவை கைப்பற்றி விடலாம் அப்படிங்கிறதா சசிகலா அவர்களுடைய ஒரு திட்டமாகவும் இருக்குங்க. மூன்றாவதாக அதிமுகக்குள்ளார சாதி ரீதியாக பாகுபாடு காட்டப்படுவதாக எடப்பாடிக்கு எதிரான அந்த முக்கியமான அஸ்திரத்தையும் ஏவி இருக்காங்க சசிகலா. ஒரு பக்கம் முக்கியமான ஒரு சமூகம் மெஜாரிட்டியாக அதிமுகவை கட்டுப்படுத்தும் ஒரு சூழல்ல சசிகலா அவர்களுடைய இந்த வாதம் வந்துட்டு சரிதாங்க. இருந்தாலும் அது திரும்ப நம்மளை நோக்கியே வரக்கூடிய ஆபத்தும் இருக்கு. எப்படின்னா, நீங்க அதிகாரத்துல இருக்கிறப்ப உங்களுடைய மன்னார்குடி குடும்பம் தானே ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார தானே எல்லாமே இயங்கி கொண்டிருந்தது. ஏன் இப்பவும் கூட திரு திவாகரன், திரு ராமச்சந்திரன் இப்படி உங்களுடைய சொந்தக்காரங்க தானே உங்களை இயக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லோருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க தானே. அது மட்டும் இல்லாம OPS, TTV Dinakaran அப்படின்னு ஒரு விதமான ஒரு ஐக்கியம் ஏற்படுது இல்லையா? இவை எல்லாமே கூட ஒரு வகையில சாதிய அரசியல் அப்படின்னு பதிலுக்கு வந்துட்டு விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய அளவுல தானே இருக்கு. இதையே தான் சசிகலா அவர்களுக்கு எதிரான ஒரு அஸ்திரமாக பழனிசாமி டீமும் ஏவ தொடங்கலாங்க. ஏற்கனவே அப்படி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவை எல்லாவற்றையும் கவனிச்சுக்கணும். இன்னொரு பக்கம் டெல்லியுடைய அனுசரணையும் கை கொடுத்தால் அதிமுக சசிகலா அவர்களுடைய கையில் கிடைக்கும் அப்படின்னு மூச்சு விடாம இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே முக்கியமான சில நிர்வாகிகள். தனி ரூட்டில் TTV Dinakaran திட்டங்கள் எடுபடுமா? கடந்த மே 2018ஆம் ஆண்டு மதுரை மேலூர் அப்படியே ஒரு பிளாஷ்பேக்கை நம்ம போட்டோம்னா அந்த முதல் பொதுக்கூட்டத்திலேயே அதிமுகவை மீட்டெடுத்தே தீர்வோம், அதற்காகத்தான் அமமுக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு முழங்கினாரு திரு TTV Dinakaran. ஆனா இப்ப அதிமுகவுடன் ஒன்றிணையும் பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு பேசி இருக்கிறது தான் கட்சிக்குள்ளாரியே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது சம்பந்தமாக அமமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள் பேசுறப்ப, கட்சியுடைய உயர்மட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் கூட்டப்படும் போதெல்லாமே அதிமுகவை நிச்சயமாக நம்ம மீட்டெடுத்துருவோம் அப்படின்னு தொடர்ந்து தினகரன் அவர்கள் பேசிட்டே இருந்தாரு. இது எல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இருந்தது. ஏன் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த பொதுக்குழுவுல கூட அதற்கான தீர்மானமே போடப்பட்டது. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது கூட அதிமுக டிடிவி தினகரன் கையில் வந்து சேரும் அப்படின்னு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலையும் தெரிவிச்சிருந்தாரு. இவை எல்லாமே எங்களுக்கு கூடுதல் நம்பிக்கை கொடுக்கறதா இருந்தது. இப்ப எடப்பாடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சரிவை சந்திக்கிறதும் இதுதான்ப்பா சரியான தருணம் அப்படின்னு நாங்களும் வந்துட்டு தீயாக வேலை பார்க்கணும்னு இருக்கிற நேரத்துல ஏன் வழி தனி வழி அப்படின்னு ரூட்டை மாத்தி ஷாக் கொடுக்கிறாரு எங்களுடைய டிடிவி தினகரன். அதிமுகவை இனி மீட்க முடியாது. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அதனுடைய வாக்கு வங்கியும் பெரிய அளவுல சரிவை சந்திச்சிருக்கு. அந்த வெற்றிடத்தை நம்முடைய அமமுகவை வைத்து நிரப்பிக் கொள்ளலாம் அப்படிங்கிறதா டிடிவியுடைய எண்ண ஓட்டமா இருக்குங்க. அதுக்காக தான் டெல்லியுடைய அனுசரணையை தேடி பாஜகவோட கூட்டணியை அமைச்சிருந்தாரு தினகரன். டெல்லியும் அண்ணாமலையும் வைத்து எடப்பாடிக்கு எதிராக சுத்து போடவும் திட்டமிட்டிருக்காரு. சமீபத்துல பிரதமராக திரு நரேந்திர மோடி அவருடைய பதவியேற்பு விழாவுக்காக பயணிச்சிருந்த நேரத்துல எடப்பாடிக்கு எதிரான நெடுஞ்சாலை டெண்டர் முறைகேடு புகாரையும் அவருடைய உறவினருக்கு எதிராக பெங்களூர்ல நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த வழக்கு விசாரணையும் துரிதப்படுத்தவும் தெரிவிச்சிருக்காருங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அவங்களும் தலையாட்டிருக்காங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு அவங்க செய்வாங்க அப்படின்னு தெரியல. அதே நேரத்துல டிடிவிக்கு எப்படி ஒரு கணக்கு இருக்கோ பாஜகவுக்கும் இங்க கணக்குகள் இருக்கு. அதிமுகவுடைய சரிவில் பாஜகவுடைய வளர்ச்சி இருக்கு. இந்த வெற்றிடத்தை பாஜகவை வைத்து நிரப்பிக் கொள்ளலாம். இங்க தனித்த ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக பாஜக உருவாக்குவது தான் டெல்லியுடைய ஒரு கணக்காகவும் இருக்கு. இதுல அமமுக, டிடிவி தினகரன் இவங்களுடைய ரோல் என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரியல. நம்ப வைத்து கடைசி நேரத்துல அவங்கள கழற்றி விடவே வாய்ப்புகள் அதிகம். இன்னும் சொல்ல போனா கட்சி நிர்வாகிகள் பலருக்குமே அவருடைய முடிவுகள்ல, டிடிவியுடைய முடிவுகள்ல பெருசா உடன்பாடு இல்லை, எதுவுமே கலந்து பெருசா வந்து செய்யறதில்ல. அவர் எடுக்கிற ஸ்டெப்ஸுகள் எந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னும் தெரியல. என்னத்த சொல்ல அப்படிங்கிற புலம்பல் சத்தமும் அவங்களுடைய முகாம்ல இருந்து வெளிப்படுதுங்க. இந்த வெற்று ஆறாவாரம் எல்லாம் சரிந்து போகும். இது எடப்பாடியின் வாய்ஸ். அதிமுகவை குறி வச்சு 3 பேர் களத்துல வந்துட்டு குதிச்சிருக்காங்க இல்லையா? இந்த நிலையில அதிமுகவை சார்ந்த முன்னாள் துணை சபாநாயகரான திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கிட்ட பேசணும். கடந்த 1987, 89, 96 இப்படி பல காலங்களிலும் கட்சி வந்துட்டு பிளவுபட்டிருக்குங்க. ஏன் திரு ஆர்.எம். வீரப்பன், இன்னொரு பக்கம் திரு பாக்கியராஜ், ஐவர் அணி, போட்டி அதிமுக அப்படின்னு அதிமுகவுக்கு எதிராக எத்தனையோ பேர் வந்துட்டு எழுந்து வந்தாங்க. பல விஷயங்களை வந்துட்டு ட்ரை பண்ணாங்க. அதிமுக அவ்வளோதான் முடிஞ்சு போயிடும் அப்படின்லாம் வந்துட்டு பலர் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதிமுக என்ன முடிஞ்சா போயிடுச்சு. ஒவ்வொரு எதிர்ப்புல இருந்தும் அதை எதிர்த்து வலுவாக எழுந்து வந்து நின்று இருக்கு இல்லையா அதிமுக. அதே போலதாங்க இந்த முறையும் அதிமுக அப்படி வலுவாக நிற்கும், நிமிர்ந்து நிற்குங்க. யாருக்கு யார் பின்னணியில இருந்து கொண்டு செயல்பட்டாலும் அதிமுகவை ஒண்ணுமே செஞ்சிட முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது எங்களுடைய எடப்பாடிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் இடையிலான ஒரு வாரா தான் இருக்கும். நிச்சயமாக அதுல அவங்கள தோல்வியடைய செய்து 2026 வெற்றி பெற்று மீண்டும் எங்களுடைய எடப்பாடியார் முதலமைச்சராக ஆவாரு. அப்ப இந்த வெற்று ஆரவாரம் எல்லாமே ஒண்ணும் இல்லாம போயிருக்குங்க, அடங்கி போயிருக்குங்க அப்படின்னு அழுத்தமாக பேசுகிறார் பொள்ளாச்சி திரு ஜெயராமன். எடப்பாடியை உழுக்கும் மூவர் வீசும் 4 அஸ்திரங்கள், சுதாரிப்பாரா எடப்பாடி? அவங்களால எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, நாங்கள் துவண்டெல்லாம் போகல, இங்கே எழுந்து வந்து நிற்கிறோம், நிற்போம் அப்படின்லாம் ஜெயராமன் அவர்கள் பேசியிருக்காரு இல்லையா. ஆனாலும் நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் விலகல், இவை எல்லாமே அதிமுகக்குள்ளாரையும் ஒரு விதமான சோர்வை உருவாக்கி இருக்குங்க. இந்த இடத்தை தான் அப்படியே பிடிச்சுக்கிட்டு டெல்லியுடைய சப்போர்ட்டோடு இந்த குழம்பிய இடத்துல மீன் பிடிக்கவும் காத்திருக்காங்க. சில பல வேலைகளையும் செய்ய தொடங்கியிருக்காங்க SASIKALA, டிடிவி, ஓபிஎஸ்ங்க. அமைப்பு ரீதியாக அவங்கெல்லாம் பலமாக இல்லை அப்படின்னாலும் கூட கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு என்னாச்சு அப்படின்னும் இரட்டை இலை இருந்தும் படுதோல்வியை சந்திச்சிருக்காரு பழனிசாமி. இன்னொரு பக்கம் தேர்தலை எதிர்கொள்ளவே ரொம்பவே பயப்படுறாரு பழனிசாமி. நெடுஞ்சாலை டெண்டர் முறைகேடு புகார் என்னவானது அப்படின்னு அடுக்கடுக்கான இந்த 4 அஸ்திரங்களையும் வீசிக்கொண்டே இருக்காங்க இந்த மூவர் கூட்டணி. உண்மையில எடப்பாடி தரப்ப இது கொஞ்சம் உழுக்கவே செய்கிறதுங்க. இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு சொல்லி அதிமுகவை டோட்டலா கபலீகரம் செய்ய புது ஆபரேஷனையும் தொடங்கியிருக்கு பாஜக. இப்படி 4 அஸ்திரம், இன்னொரு பக்கம் பாஜக வீசக்கூடிய அஸ்திரம் அப்படின்னு இப்படி சுத்தி சுத்தி 5 அரசியல் அஸ்திரங்களும், இப்படி எடப்பாடி அவர்களுடைய தலையை சுற்றி 5 முக்கியமான அரசியல் அஸ்திரங்களும் தங்களுடைய தருணத்துக்காக காத்து கொண்டிருக்கு. இப்பவும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் சுதாரிக்கவில்லை என்றால் மூவர் கூட்டணி, அப்புறம் இன்னொரு பக்கம் பாஜக, இவர்களுடைய எல்லா விதமான நகர்வுகளும் எடப்பாடி அவருக்கு தலைவலியை கொடுத்து கொண்டே இருக்கும். சுதாரிப்பாரா சமாளிப்பாரா எடப்பாடி அப்படிங்கிற கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கு. அதே நேரத்தில் அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்களோ மக்களை நம்பினால் மக்கள் கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறத மீண்டும் நாங்கள் புரிஞ்சிருக்கோம். அதனால தான் மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை இன்னும் இன்னும் தீவிரப்படுத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம். இப்போ கூட கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், அதற்காக தீவிரமாக குரல் கொடுக்க தொடங்கியிருக்கு அதிமுக. பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுடைய குடும்பத்தை வந்துட்டு உடனடியாக போயிட்டு சந்திச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் சட்டமன்றத்துக்குள்ளாரியும் கருப்பு சட்டை அணிந்தபடி வந்து மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு. ஸோ இதே போல மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை இன்னும் இன்னும் வேகப்படுத்தினால் 2026 நாற்காலி சாத்தியம், அதை நோக்கி தீவிரமாக பயணிக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கையோடு பேசுறாங்க எடப்பாடி அவர்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். ஆனா களத்தை வெல்ல நம்பிக்கை மட்டுமே போதாது. பார்ப்போம் ஆட்டம் எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
UGC-யால் கேட்டகரி 1 ஆக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai. Admission நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9940058263 மற்றும் 9789822251.